லக்னத்தில் புதன், லக்னத்துல புதன் இருக்கிறது சிறப்பிலும் சிறப்பு. நல்ல அறிவாளிகள், ஃபர்ஸ்ட் நல்ல அறிவாளிகள், நல்ல படிப்பாளிகள், நுண்ணறிவு, நல்ல பேச்சாளர்கள், எழுத்து, இயக்கம், இதெல்லாம் புதன். இதெல்லாம் நல்லா இருக்கும் லக்னத்துல இருக்கும்போது. லக்னத்துல திக்பலம் அடைவாரு புதன். எந்த லக்னமா இருந்தாலும் லக்னத்துல புதன் இருக்கிறது சிறப்பு. மீன லக்னத்துக்கு மட்டும் நீசமும் அங்க போயிடுவாரு. அங்க நீச பங்கம் கிடைச்சாகணும் புதனுக்கு. சரிங்களா? புதன் யாரால கெடுவாரு? மெயினா சந்திரனோட உட்காரும் போது எரிச்சலோட நிலையில இருப்பாரு. கடக வீட்டுல, விருச்சிக வீட்லயும் அப்படிதான், மேஷத்துலயும் ஒரு மாதிரி சமம்னு போனாலும் கூட அந்த இடத்துல பிடிக்காத மேஷத்துல புதன் இருந்து ஒரு கூட யாராவது இருக்கணும். சூரியன் இருந்ததா அது ஓரளவு ஓகேங்கிற மாதிரி போகும். கூட ஏதாவது ஒரு நட்பு கிரகம் இருக்கணும். குரு வீட்டுல பகை, தனுசு மீனத்துல நீசமா போயிடுவாரு, தனுசுல பகை தான் அவரு. அந்த இடத்துல அந்த கேந்திராதிபதி தோஷத்தை உண்டு பண்ணுவார் அந்த உபயலக்கணம். மிதுனம் ஆட்சி வீடு, கன்னி ஆட்சி உச்ச மூல திரிகோணம், சிம்மம் அதி நட்பு, ரிஷபம் மற்றும் துலாம் தனக்கு பிடிச்ச நண்பரோட வீடு. சரிங்களா? சனியோட வீடும் அப்படிதான், மகரம் கும்பம். புதன் இங்கெல்லாம் நல்ல நிலைமையில இருப்பார். லக்னத்துல இருக்கலாம், திக்பலம், என்ன ஆதிபத்தியம் வாங்குறாரோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த வேலைப்பாடுகள் இருக்கும். ஆனால் இயற்கையில் புத்திசாலிகள். லக்னத்துல புதன் இருந்துச்சுன்னா அதீதமான கணக்கு போடுற எண்ணங்கள், கணக்குல சிறந்த ஆளா இருக்கிறது, கம்யூனிகேஷன் துறையில பெரிய ஆளா சாதிக்கிறது, மார்க்கெட்டிங் துறையில பெரிய ஆளா வர்றது, நக்கல் நையாண்டி, காமெடி சென்ஸ் அதிகமா இருக்கும். லக்னத்துல புதன் இருக்கவங்களுக்கு ஒரே நகைச்சுவை கலகலகலான்னு வச்சுக்கிடுவாங்க அந்த இடத்த. புதன் சமயோஜ புத்தி, ஒரு மாதிரி நல்ல திங்கிங் மைண்ட் வந்து ரொம்ப அனாலிட்டிக்கல் ஸ்கில், லாஜிக்கல் ஸ்கில்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கும் லக்னத்துல புதன் இருக்கும்போது. சரிங்களா? அதிகப்படியான கிரீன் கலர்ஸை ப்ரிஃபர் பண்றது. லக்னத்துல புதன் இருக்கிறவங்களும் இதுல பாவர்களோட தொடர்பு இல்லாம இருக்கணும், தனிச்சிருக்க புதன்னு நான் சொல்றேன். சரிங்களா? நிறைய விதிவிலக்குகள் எப்பவுமே ஒன்று உண்டு உண்டு உண்டு. அதான் நான் அந்த வீடியோல நான் தெளிவா சொல்றேன். எல்லா வீடியோலையும் நான் இதை சொல்லியிருக்கேன். ஒரு விதின்னு ஒண்ணு இருந்தா அதுல விதி விலக்குகள் ஜோதிடத்துல ஆயிரம் உள்ள ஒளிஞ்சிருக்கும். இப்ப புதன் தனிச்சிருந்தாருன்னா இந்த பலன் உண்டு. கணக்கு விஷயங்கள்ல நல்ல ஒரு புலமை, அதாவது ஒரு எப்படி சொல்றது, நல்ல ஒரு எஃபிஷியன்சி இருக்கும். ஈஸியா பண்ணிடுவாங்க ஸ்டெப்ஸை வந்து. கணக்கு போடுறதுல பாரு, மேத்தமேட்டிக்ஸ்ல ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறவங்க, மேத்ஸ் துறையில லெக்சரர்ஸ் டீச்சர்ஸா இருக்கவங்களோட ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா புதன் அங்க லக்னத்துல தொடர்பு கொண்டிருப்பாரு. இல்லைன்னா ரெண்டாம் இடத்துல நாலாம் இடத்துல எல்லாம் புதன் சம்பந்தப்பட்டிருப்பாரு. நல்ல ஒரு வலுவோட உட்கார்ந்துருப்பாரு. அந்த மாதிரி இருக்கிறவங்களால மட்டும்தான் இந்த மாதிரி அந்த ரேஞ்சுக்கு போக முடியும். ஜாதகத்துல புதன் நல்லா இருந்தா மட்டும்தான் இந்த மேத்ஸ் கணிதம் சம்பந்தமான விஷயங்கள், கம்யூனிகேஷன், கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டர் இயக்குறவங்களுக்கு ஃபுல்லாவே புதன் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும்.
புதனுக்கு நிறைய தொழில்கள் இருக்கு, நிறைய காரகத்துவங்கள் இருக்கு. சரிங்களா? ஸோ அதுல நான் சொன்ன விஷயங்கள்லாம் நீங்க இந்த ஆடிட்டர்ஸோட ஜாதகத்தெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா புதன் அங்க ஸ்ட்ராங்கா சம்மந்தப்பட்டிருப்பார். ரெண்டு பத்து ஜோதிடர்கள், தீரப்படியான ஜோதிடர்கள் உருவாக்குறதுல புதன் ஒரு புதன் தான் முதல் காரகர் கிரகம் ஜோதிடத்துக்கு. யாருடைய ஜாதகத்துல ரெண்டு பத்து, ராசிக்கு ரெண்டாம் இடம் பத்தாம் இடம், லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் பத்தாம் இடத்துல எல்லாம் புதன் சம்பந்தப்படுறாரு. அதீத சுபத்துவமா இருக்காரு. எட்டுல சம்பந்தப்பட்டாலும் நடக்கும், மறைகளை அறியிற இடமாச்சே. சோ அதனால எட்டுல சம்பந்தப்படுற நிறைய ஜோதிடர்கள் பாத்தீங்கன்னா எட்டுல புதன் மறைஞ்சிருந்து அந்த மறைந்த புதன் நிறைந்த கல்வியை தருவாருங்கிறதுக்கு அது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. நிறைய ஜோதிடர்கள் நீங்க ஜாதகத்தை எடுத்து பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்துல புதன் இருக்காரு. சோ நம்ம அந்த டாபிக் போவேன்னா லக்னத்துல புதன் இருக்கிறது. சோ இந்த மாதிரி ஒரு ஜாதகருக்கு ஒரு அதீதமான புத்திசாலித்தனத்தை, நுண்ணிய அறிவை கொடுக்கறதுல அவர் தயங்குறதே இல்லை. சோ லக்னத்துல எப்பயுமே புதன் இருப்பது சிறப்பிலும் சிறப்பு. லக்னத்துல அவர் திக்பலம் அடைவார்.